First வந்து கருத்து மட்டும் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் என்னோட கருத்து சொல்லிடுறேன், தலை பதவியோட கருத்து. என்னன்னா, ஃபர்ஸ்ட் டாஸ்க் ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நானும் கெமியும் வந்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்போ வந்து ஒரு டீ பாத்திரம் வந்து லைட்டாக அந்த அழுக்கு இருந்தது. அழுக்குன்றது அப்படி சொல்ல முடியாது, அவங்க யூஸ்வலாக வந்து ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக டீ போட்டுகிட்டே இருக்காங்க. அதனால அந்த பாத்திரத்தில் அழுக்கு வந்து என்னதான் பண்ணாலும் அது ஒரு இது இருக்கதான் செய்யுது. அப்போ திவ்யா வந்து என்னன்னா, என்ன இது கேவலமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு இது சொன்னாங்க, ஒரு கருத்து வச்சாங்க. ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு எனக்கும் கெமிக்குமே ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு. என்ன மச்சான் இவ்வளோ தேய்ச்சி கழுவுறோம், அதுக்கான எந்த ஒரு கிரெடிட்ஸ் கொடுக்கலான்னு பரவாயில்ல, இவ்வளோ மோசமாக சொல்லிட்டு போகிறாங்களே, ஒருவேளை வந்து இவங்க இருந்திருந்தா பயங்கரமாக பண்ணியிருப்பாங்க போலன்ற மாதிரி நான் நினச்சிட்டு இருந்தேன். அவங்க வந்து பதவி வந்து இழந்து அவங்க எங்களோட டாஸ்க்கு ஹெட்டாக வந்தாங்க. ஓகே, பயங்கரமாக வேலை செய்ய போகிறாங்கன்னு பார்த்தா, நீங்கள் எதாவது ஹெல்ப்னா சொல்லுங்கள், நான் வந்து பண்ணிக்கிறேன், ஓகேவா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம் வந்து அவங்க கடத்திட்டு தான் போனாங்க. பெருசாக வேலை செஞ்ச மாதிரி எனக்கு தெரியல. நெக்ஸ்ட் டே வந்துட்டு அவங்க என் கூட இருந்த பர்சனல் விஷயத்த வந்து அவருக்கு என் கூட அவருக்கும் எனக்கும் பர்சனல் இஷ்யூஸ் இருந்தது. ஆனாலுமே வந்து நான் அவருக்கு ஹெல்ப் பண்ணேன் அப்படின்ற மாதிரி ஒரு கேம் ஒன்று ப்ளே பண்ணாங்க. எங்களோட கிரெடிட்ஸ் வந்து அவங்க வாங்க ட்ரை பண்ணாங்க. மாடு மாதிரி ரெண்டு பேரும் உழைச்சிருக்கோம், நாங்கள் சும்மா ஒன்றும் கிடையாது, சும்மா அவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் உழைச்சிருக்கோம். ஜஸ்ட் லைக் that நீங்கள் வந்துட்டு அப்படி அந்த கிரெடிட்ஸ் எடுத்துகிட்டு போகிறது வந்து எனக்கு தப்பாக படுது, அது நான் ஒன்று சொல்லிக்கிறேன். நெக்ஸ்ட் என்னன்னா, உங்கள் பதவி வந்து போனதுக்கு அப்புறமா இன்னொருத்தர் வந்து வியானா சொன்ன பாயிண்ட் தான், இன்னொருத்தர் பதவிக்கு வந்துட்டாருன்னா எப்படியாவது வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணி அப்படி கூட நீங்கள் உங்கள் பர்ஃபார்மன்ஸை அழகாக குட் வேல காட்டலாம். ஆனால் வந்து இப்போ சாண்ட்ரா ஒரு பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்றப்போ அவங்க கூட ஃபுல்லாகவே நின்றுக்கிட்டு, ஈவன் தோ அவங்க தப்பு பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சும் அவங்க கூட நின்றுக்கிட்டு விக்கல்ஸ் வந்து நீங்கள் வந்து ரொம்ப டவுன் பண்ணிட்டு எல்லாருக்கும் தெரியுது இந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் நடந்து போச்சுன்னு. விக்கல்ஸ் அழுகுறாரு, அவரால் முடியல, நான் வந்து குவிட் பண்ணுறேன்ட்டு எமோஷனலாக பிரேக் டவுன் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ஸ்கோர் பண்ணுறீங்க, பார்த்தீங்களா இதுதான் நீங்களும் எனக்கு பண்ணிட்டு இருக்கீங்க, இது வந்து எப்போ பார்த்தாலும் நீங்கள் கத்திக்கிட்டே இருக்கீங்கன்ற மாதிரி ஒரு ப்ளே மாதிரி பண்ணுறீங்க. அது ரொம்ப ஃபேக்காக இருந்தது. அது வந்து ஆக்சுவலாக ரொம்பவே ஃபேக்காக இருந்தது. அப்புறம் நீங்கள் வந்துட்டு இந்த என்னதான் அவங்க ஸ்னீஸ் பண்ணுறாங்க இது பண்ணுறப்ப எல்லாருமே அகேன்ஸ்ட் ஆகிட்டாங்க அந்த டைம் சாண்ட்ராக்கா பண்ணது. ஈவன் தோ அது கேம் அந்த கேரக்டர் ப்ளே பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்க தேவை கிடையாது. அந்த மாதிரி பண்ணுற பட்சத்தில் வந்து வீட்டு தலையாகவும் இருக்கீங்கன்ற பட்சத்தில் நீங்கள் அந்த டாஸ்க்குக்கு என்ன வேணால் பண்ணியிருக்கலாம், உங்கள் பதவி போயிடுச்சோ அதுக்கு நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கலாம். ஆனால் வீட்டு தலையாக நீங்கள் வந்து அந்த ஹைஜீன் ப்ராப்ளம் அது வந்து எல்லாருக்குமே அது ப்ராப்ளம்னு நீங்கள் அங்கே நின்று இருந்தீங்கன்னா எல்லாருமே உங்களை நின்று இருப்பாங்க. எப்போவுமே நீங்கள் எப்போ சிரித்து நான் பார்த்ததே கிடையாது. நீங்கள் சிரிக்க தயவு செஞ்சு சிரிங்க, தயவு செஞ்சு ஏதாவது ஒரு விஷயம் சொன்னால் ஏதோ வந்து கொலகாரங்கிட்ட பேசுகிற மாதிரி பேசுகிறீங்க. அது வந்து
Word உலக அழகி. எஸ், I'm அழகிதான், அழகிதான் நான். Don't use that word, don't use that word.
உலக அழகின்னு நான் சொல்லவே இல்லை.
கொலகாரங்கிட்ட பேசுற மாதிரி பேசுறீங்க.
கொலைகாரன் நீங்க பேச வேணாமே, don't use that. இந்த மாதிரி.
ஓ, இப்போ அந்த வேர்டு இல்லை, இந்த வேர்டு யூஸ் பண்றீங்களா?
ஆமா. ஆமா, எந்த வேர்டு?
சரி, ஓகே.
ஆமா, என் காதுல கேட்டுச்சு. That's it.
பாருங்க பாருங்க, இப்போ ஒரு விஷயம் சொல்றீங்கன்னா நாங்கெல்லாம் பொறுமையா கேட்டுட்டு அதுக்கு பதில் சொல்றோம். நீங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து கமருதீன், நான் உங்களை சொல்ல கமருதீன், அவங்கள தான் சொல்றேன் அப்படின்னு கோவப்பட்டீங்க. ஆனா நான் இவங்களுக்காக தான் நான் பேசவே வந்தேன். எங்களுக்கு உனக்கும் எனக்கும் அவங்களுக்கும் பிரச்சனையே இல்லை, ஜஸ்ட் ஒரு கருத்து தான் வைக்கிறேன் வீட்டு தலையா. அப்படி சொன்னோடனே அப்படியே உஸ்ஸுன்றாங்க உஸ்ஸுன்றாங்க. நீங்க மதிக்காதவங்கள வந்து நான் இது பண்ண மாட்டேன்றீங்க, முதுகு தான் காட்டுறீங்க. உங்க முகத்தோட நான் உங்க முதுகு தான் நிறைய வாட்டி பார்த்துட்டேன். அது வந்து இல்ல, அப்படி வந்து அவங்க ரெஸ்பெக்ட் அவ்வளோ டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ற அளவுக்கு வந்து அதுவும் நடந்தில்ல. ஸோ அதுதான் அது, அந்த கருத்தை நான் முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட்.